வணக்கம். ஏ டு இசட் ஜோதிட நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இந்த காணொளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ள விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்தில் உள்ளவருக்கான மிக முக்கிய பெயர்ச்சின்னு சொல்லப்படுற ராகு கேது, சனி குரு, சூரியன் சந்திரன் இவைகளின் பலனை, அதாவது பொது பலனை எளிமையாக அதிகம் ஜோதிட வார்த்தைகள் பயன்படுத்தாம சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்குன்னு இவங்க பவுண்டரி செட் பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்களோட விஷயத்துல மற்றவங்க வந்து எல்லா விஷயத்துலயும் வந்து இவங்களோட பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகிறது இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களோட எல்லையை இவங்க கரெக்டா தீர்மானமா வச்சிருப்பாங்க. அந்த எல்லைக்குள்ள இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள தவிர வேறு மனுஷங்களை உள்ள விட மாட்டாங்க. இவங்களா வாலண்டியரா யார்ட்டையும் வந்து வம்புக்கு போக மாட்டாங்க, யாரையும் நோண்ட மாட்டாங்க. ஆனா இவங்கள்ட்ட யாராவது சண்டைக்கு வராங்க அப்படின்னா அவங்கள இவங்கள சும்மா விட மாட்டாங்க. திரும்ப எகிரிக்கிட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. இதனால இவங்க கொஞ்சம் அக்ரஸிவாகவும் கொஞ்சம் ஃபெரோஷியஸாகவும் இருப்பாங்க. விருச்சக ராசிக்கு சனி நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அர்த்தாஷ்டம சனியிலேருந்து பஞ்சம சனிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அர்த்தாஷ்டம சனி விலகி பஞ்சம சனி வரதால நீங்க எடுக்க போற முயற்சிகள் கூடுமான வரையில் எல்லாமே வந்து வெற்றியாக மாறப்போகுது. இந்த வருஷம் நீங்க ஏதாவது செய்யணும்னு இருந்தீங்க அப்படின்னா அது நடக்கும். அதை வந்து செய்யுங்க, அது வெற்றியாகவும் மாறும். இது வரைக்கும் பொறுமையா நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து வேகப்படும். போன வருடம் உங்களை மதிக்காதவர்கள், உங்களுக்கு தகுந்த ரெஸ்பெக்ட் கொடுக்காதவங்கள்ட்டேருந்து இந்த வருஷம் மரியாதையும் மதிப்பும் வந்து கிடைக்கும். மற்றவர்களும் உங்களை வந்து மதிப்பதை நீங்க பார்ப்பீங்க. அதை போல் உறவுகள் சேரும். போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உறவுகள் வந்து அதிகரிக்கும். இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க ஒருத்தவங்கள்ட்ட கனெக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லாயலா இருக்கணும்னு நினைப்பாங்க, உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. கனெக்ட் ஆனா கனெக்ட் ஆகலன்னா எப்படி வேணா இருப்பாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே வீக் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் இருக்கும். அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத மூஞ்ச பார்த்தே நம்மளால ஈஸியா சொல்லிட முடியும். அதே மாதிரி ஃபேக்கா நடந்துக்கிறவங்கலாம் இவங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேக் பீப்புள்ஸ்லாம் வந்து இவங்க அவாய்ட் பண்ணிட்டு நல்ல மனுஷங்களோட பழகுவாங்க. மனுஷங்களை கரெக்டா அனலைஸ் பண்ணக்கூடிய திறமைகள், கரெக்டா ஜட்ஜ் பண்ணக்கூடிய திறமைகள் வந்து இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இவங்களோட வீக்னஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களால ஒரே விஷயத்த ரொம்ப நாள் கன்சிஸ்டண்டா பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏதாவது புதுசு புதுசா பண்ணிட்டே இருக்கணும், ஏதாவது புதுசு புதுசா முயற்சிகள் எடுத்து பார்க்கணும் நினைப்பாங்க. செல்ஃப் கண்ட்ரோலு ரொம்ப கம்மி இவங்களுக்கு மற்ற ராசிகளை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது. இதனாலே இவங்களால ஒரே விஷயத்த ரொம்ப நாள் வந்து செஞ்சுட்டே இருக்க முடியாது. மொமெண்டம் பிரேக் ஆகும். இவங்களால பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியாது. பசிச்சா சாப்பாடு உடனே வேணும். ஸ்நாக்ஸும் வந்து சாப்பிட்டாங்கன்னா ஒரு அளவு இல்லாம கிடைச்சா எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க.
யாராவது ஒருத்தவங்க இவங்களுக்கு பிடிக்காத மாதிரி பேசிட்டாலோ இல்லை இவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாலோ அவங்கள நல்லா ஞாபகம் வச்சுருப்பாங்க. அவங்கள அவ்வளோ சீக்கிரம் வந்து மறக்க மாட்டாங்க. அவங்கள பழி வாங்கணும், அவங்களுக்கு திரும்பி ரிவெஞ்ச் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்களை சுற்றி என்னதான் நெகட்டிவ் விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருப்பாங்க. எதுவுமே இவங்களை அஃபெக்ட் பண்ணாது. இவங்க இவங்க ஜோன்ல இருப்பாங்க. இவங்க பாசிட்டிவாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு சேலஞ்சிங் தரக்கூடிய ஜாப் தான் பிடிக்கும். உட்காந்து வேலை பார்க்கறத வந்து பெரிதும் விரும்ப மாட்டாங்க. அதனாலேயே சேலஞ்சஸை தேடி போவாங்க. இவங்க வந்து ஒரு ஹிடன் பர்சன். தேவைப்பட்டா எல்லாத்தையும் சோஷியலா பழகி எல்லாத்தையும் பேசி பழகக்கூடிய திறமைகளும் வச்சிருப்பாங்க. ஆனா பெரும்பாலும் வந்து யார்ட்டையும் பேச்சு ரொம்ப வச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப செலக்டிவா ரொம்ப சூஸியா மட்டும்தான் பேசி பழகுவாங்க. ஒரு ரிசர்வ் பர்சனாவே இருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இப்ப இவங்க என்ன செய்ய போறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா யாராலையும் கணிக்க முடியாது. யாருக்குமே எதுவுமே தெரியாது. இவங்க ரொம்ப புத்திசாலிகளா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப எமோஷ்னலும் கூட, நீர் ராசிகளும் கூட. நீர் ராசிகள்னு சொல்லப்படும் ராசிகள் எல்லாமே வந்து ஒரு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, ஏதாவது கஷ்டமா இருந்துச்சுன்னா பொல பொலன்னு அழுதுருவாங்க. இவங்க வந்து சிம்ம ராசிக்கு நேர்மாறா ஏதோ ஒரு பவர் கிடைச்சா கூட அந்த பவர் வேணான்னு தள்ளி இருப்பாங்க. ஆனா சிம்ம ராசி எப்பவுமே வந்து தான் ஒரு பவர்ஃபுல்லான பிளேஸ்ல இருக்கணும், நாலு பேர் நமக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நல்லா அட்டாச்சா இருப்பாங்க. சொன்ன சொல் மாறாம இருக்கணும்னு நினைப்பாங்க.
விருச்சக ராசிக்கு குரு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு.
இந்த குரு பெயர்ச்சியை வச்சு பார்க்கும்போது விருச்சக ராசிக்கு சுயஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்.
இது வரைக்கும் உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கும். மனதில் இருக்கும் இறுக்கமான சூழ்நிலைகளும் வந்து மாறும். இந்த வருஷம் மனக்குழப்பங்கள் நீங்கும். பொருளாதாரத்துல நீங்க நினைச்ச உயர்வை உங்களால பார்க்க முடியும். அப்படி இருந்தாலும் கூட சிறு சிறு பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வருஷம் வேலையில நீங்க கடினமா உழைக்கணும். மேல் அதிகாரிகளுடன் ஆதரவு உங்களுக்கு இருக்காது. அதனால அவங்கள்ட்ட பகச்சிக்காம வளைஞ்சு நெளிஞ்சு அவங்க சொல்ற மாதிரி பண்ணிட்டு போயிடுங்க. கூட வேலை பார்க்குறவங்களோட மனசுல பட்டதெல்லாம் அப்படி அப்படியே சொல்லாதீங்க. அது பின் விளைவுகளா மாறி பிரச்சனைகளை கொண்டு வரும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இந்த வருஷம் சிறப்பா இருக்கும். மற்ற பிரச்சனைகள், திறமைகள்ல குறைபாடுகள்லாம் எதுவும் ஏற்படாது. வியாபாரம் செய்யறவங்க புதிய முயற்சிகள் எடுப்பதற்கான சரியான காலம் இது கிடையாது. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பிரச்சனைகள் இந்த வருஷம் தீரும். தடைகள் அப்பப்ப வந்தாலும் செயல்கள் எல்லாமே வெற்றியடையும். வாடிக்கையாளர்களை வந்து கவர்றதுக்கு புதிய திட்டங்களை இந்த வருஷம் உருவாக்குவீங்க. பெரிய முதலாளிகள் பெரிய முதலீட்டுல தொழிலை விரிவுபடுத்த நினைக்க வேணாம். இருக்கிற விஷயத்த ஒழுங்கா அழகா செஞ்சு முன்னேறுவதே சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியா கடன்கள் அதிகரிக்கும். முழுமையான தீர்வு மற்றும் பரிகாரங்களை பார்ப்பதற்கு viruchagam பார்ட் டூ வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்.